ஆடி மாதத்தில் ஏன் கூழ் ஊற்றுறாங்கன்னு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருந்தப்ப நான் ஒரு கதையை படித்தேன். அது வந்து என்னென்னா, தவத்தில் சிறந்து விளங்கிய ஜமதக்னி முனிவரை பொறாமை காரணமாக கார்த்த வீரியார் கண்ணின் மகன்கள் கொன்று விடுகின்றனர். இதை கேள்விப்பட்டு துக்கம் தாங்க முடியாமல் ஜமதக்னி முனிவரின் மனைவி ரேணுகாதேவி உயிரை விட முடிவு செய்து தீயை மூட்டி அதில் இறங்குகிறார். அப்போது இந்திரன் மழையாக மாறி தீயை அணைத்தார். தீக்காயங்களால் ரேணுகாதேவியின் உடலில் கொப்பளங்கள் ஏற்பட்டன. வெற்றுடலை மறைக்க அருகில் இருந்த வேப்பமர இலைகளை பறித்து ஆடையாக அணிந்தார். ரேணுகாதேவிக்கு பசி ஏற்பட்டதால் அருகில் உள்ள கிராம மக்களிடம் சென்று உணவு கேட்டார். அப்போது மக்கள் அவருக்கு பச்சரிசி, வெல்லம், இளநீரை உணவாக கொடுத்தனர். இதை கொண்டு ரேணுகாதேவி கூழ் தயாரித்து உணவருந்தினார். அப்போது சிவபெருமான் தோன்றி ரேணுகாதேவியிடம், உலக மக்களின் அம்மை நோய் நீங்க நீ அணிந்த வேப்பிலை சிறந்த மருந்தாகும். நீ உண்ட கூழ் சிறந்த உணவாகும். இளநீர் சிறந்த நீராகாரமாகும் என்று வரம் அளித்தார். இச்சம்பவத்தை நினைவு கூறும் வகையில் ஆடி மாதத்தில் அம்மன் கோவில்கள் கூழ்வார்க்கும் திருவிழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மேலும் ஆடி மாதம் வீசக்கூடிய காற்றின் வேகம் அதிகமாக இருக்கும். அதனால் எங்கும் தூசியாக இருக்கும். இதனால் இருமல் போன்ற நோய்கள் வராமல் இதை தவிர்க்கவே மாரியம்மன் கோவில்களில் ஆடி மாதம் முழுவதும் கூழ் ஊற்றுகிறார்கள். இந்த மாதிரி ஒரு கதையை படித்தேங்க. இது நிஜமா என்ன? யாருக்காவது இதை பற்றி எதாவது தெரியும்னா அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஏன் ஆடி மாதத்தில் கூழ் ஊற்றுறாங்கன்னு சொல்லிட்டு. தெய்வீக மனம் கமழும் மாதமாக ஆடி மாதம் திகழ்கிறது. இந்த மாதத்தை அம்மன் மாதம் என்றே அழைக்கிறார்கள். அந்த அளவுக்கு அம்மன், அம்பாள், சக்தி ஸ்தலங்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்த பூஜைகள், ஹோமங்கள், உற்சவங்கள், பால் அபிஷேகம், பூச்செறிதல் போன்றவை விமர்சையாக நடக்கும். அதிலும் ஆடி வெள்ளி, செவ்வாய், ஞாயிற்றுக்கிழமைகள் மிகவும் சிறப்பு மிக்கவை. கோயில்களில் மட்டுமின்றி வீடுகள் தோறும் விரதம் இருந்து வேப்பிலை தோரணம் கட்டி அம்மனை வழிபட்டு நேர்த்தி கடன்களை நிறைவேற்றி கூழ் ஊற்றுவார்கள். இந்த ஆடி மாதம் முழுவதும் அனைவரது வீட்டிலும் பக்தி மனம் காணும். குறிப்பாக பெண்கள் இந்த மாதம் முழுவதும் விரதம் இருந்து தங்கள் வீட்டின் அருகில், தங்கள் ஊரின் அருகில் உள்ள அம்மன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவார்கள். அந்த வகையில் அருகில் உள்ள தலங்களை சென்று தரிசிப்பது மிகவும் விசேஷமாகும். பூமாதேவி பூமியில் அவதரித்த மாதம் ஆடி மாதம். பார்வதியின் தவத்தை மெச்சி பரமசிவன் ஆடி மாதம் அம்மன் மாதமாக இருக்க வேண்டும் என வரம் கொடுத்தார். சிவனுடைய சக்தியை விட அம்மனுடைய சக்தி ஆடி மாதத்தில் அதிகமாக இருக்கும். ஆடி மாதம் மட்டும் சிவன் சக்திக்குள் அடக்கம் ஆகிவிடுகிறார் என்பது ஐதீகம். ஆடி மாதத்தில் கிராமங்களிலும் நகரங்களிலும் மிக கோலாகலமாக அம்மனை வழிபடுகிறார்கள். ஆடி மாதம் வந்தாலே வரிசையாக விழாக்கள் வருவதை காணலாம். ஆடிப்பூரம், ஆடிப்பெருக்கு, விநாயகர் சதுர்த்தி, கோகுலாஷ்டமி, வரலட்சுமி விரதம், நவராத்திரி, ஆடி அமாவாசை, ஆடி கிருத்திகை போன்ற விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன.
ஆடி வெள்ளியில் அம்மனுக்கு கூழ் காய்ச்சி வழிபாடு செய்து மக்களுக்கு கொடுக்கிறார்கள். நல்ல மழை வேண்டி, உடல்நலம் வேண்டி நம் முன்னோர்கள் அம்மனுக்கு வழிபாடு செய்தார்கள். அம்மனுக்கு பிடித்தமானவை வேம்பு, எலுமிச்சை கூழ். இவை உடல் நலத்திற்கும் வியாதியை தடுப்பதற்கும் உதவுகின்றன. இந்த மாதிரி விஷயத்தை எல்லாத்தையும் நான் படித்தேங்க. இதை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதை இப்போ இது இல்லாமல் வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஆடி மாத விசேஷம் பற்றி நீங்கள் வந்து அதை கமெண்டில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்ன மாதிரி நிறைய பேர் தெரிஞ்சுப்பாங்க. இது வந்து நம்ம கூலில் இருக்கிற விஷயத்தை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுற விதமாக எல்லாருமே இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். தெரியாதவங்க கூட இதை பற்றி தெரிஞ்சுப்பாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.